ஹார்பருக்கு வாங்க.
எப்பா எல்லாம் பொடி இது.
எல்லாம் கெளுத்தி தான் போலுக்கு.
ஆ
ஏதாவது தான் மாட்டார்.
ஆ செல்வண்டை தின்னு
அண்ணா அப்புறமா எடுத்துக்கோங்கண்ணா, அப்புறமா எடுத்துக்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பிறகு அப்புறமா எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் உதறி போட்டுருங்க.
ஆ போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க.
துடிக்க துடிக்க எடுத்தா தானே
குடிக்குது. செல்வண்டை பார்த்து வாட்டினா நீ செல்வண்டை தான் எடுத்து போலுது. அதுதான் அவன் கையை விசில் கொடுத்து கொடுத்துருக்கு பாரு.
அது மனசு விட்டு போச்சு. நல்லா இருக்கு. இதேமாதிரி துடிக்க துடிக்க எடுத்து போய் அந்த மார்க்கெட்டில் கொட்டணும். அள்ளின்னு போயிட போகிறாங்க.
ஏ நீங்கள் வேறு சார்.
மார்க்கெட்டில் கொட்டினா இது என்ன ரேட்டு விற்கும்?
ஆ விற்காத
விற்காது. இது வாங்கிறதுக்கு ஆள் இருக்காது.
ஆள் இருக்காதா? ஐ உயிரோட இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எவனோ
ம், இதெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்கண்ணா அதிகமாக.
ஆ
ஏய் இது ஹோட்டலுக்கு தான்டா அதிகமாக சார்.
ஹோட்டலுக்கு சொரான்னு சொல்லி விற்றலாம் சைடு.
பரவாயில்ல.
அதே மாதிரி தான் இருக்குது.
ஏய் மீன் மீன் குழம்பு வைக்கிறாங்களா?
ம்
இதுதான் அது ஒரு ஆள் எனக்கு காடே கொடுத்தான்.
இது
ஈஸ்வரன் கிடக்குதுன்னு
இந்த பார்ல யாராவது பிடிச்சி வச்சுங்க.
வரல.
பார்காரன்ல ரெகுலராக நான் எடுத்து வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு
சாய் வாங்கி வச்சுறான் அவன். போகிறான் அவன் எங்கேயோ போயிட போகிறான் அந்த நேரம். ஆ சரி சொல்லுறேன். ஹலோ. ஆ அண்ணா அவங்க அங்கே வர சொல்லுங்கண்ணா, யூனிவர்சிட்டி கேட்டாங்க. ஆ சரி ஆ சரி வாங்க.
போன ஆள் ஒரு நிறுத்துங்களா? ஆமா
கொடுத்து பாருண்ணா. இப்போ என்ன நிமிஷம்.
எழுதி தான் மாட்டேங்குது நிறையா தான்.
ஆனால் மேஞ்சி செல்வண்டை சார். அங்கே செல்வண்டை மேஞ்சின்ட்டு அதனால தான் போட்டு கை கை ஆடிச்சா.
ஆ மேஞ்சிதா?
சரி ஏதோ இருக்குது பொழுது. தம்பி அப்படியே பார்த்துக்க, நாய் வாய்.
ஓகே
சுதந்திரம் சுதந்திரமாக சுற்றி தெரிஞ்சுது. நாங்கள்
எடுத்து விட்டேன்.
ஃபோட்டோ எடுத்துக்காட்டு, ஒரு இது காட்டுங்க, ஏதோ ஒன்று எடுத்து காட்டுங்கண்ணா.
என்னப்பா
அதே எடுத்து காட்டுங்க, பெருசாக இருக்கிறதுல எடுத்து காட்டுங்க.
தெரியுதா? கெளுத்தி மீன் சாப்பிடுங்க, குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. இது குளிர்ச்சி தன்மை கொடுக்கும்.
போட்டு ஓகே.
ரெண்டு மரம் ஆட்டுது. யாரு?